Cinefield dot com. Entertainment is what we do. What we do. What. தன் படத்தில் நடித்த நடிகைகளை உஷார் பண்ணிய இயக்குநர்கள். நடிகர்களும் நடிகைகளும் ஒன்றாக ஊர் சுத்துவது, திருமணம் செய்து கொள்வது என்பது ஆச்சரியப்படத்தக்க விஷயம் இல்லை. இதற்கு அவர்கள் இருவரும் ஒன்றாக இணைந்து பல படங்களை நடிப்பது காரணமாக இருக்கும். ஆனால் நடிகைகளும் இயக்குநர்களும் திருமணம் செய்து கொண்டால் பலருக்கும் எப்படி, எப்போதிருந்து என பல கேள்விகள் எழும். இப்படி நடிகைகளும் இயக்குநர்களும் ஜோடியானவர்கள் பலர் உள்ளனர். அதில் பலருக்கு தெரிந்தது பாக்யராஜ் பூர்ணிமா, குஷ்பு சுந்தர்சி, அமலாபால் விஜய், சீதா பார்த்திபன், தேவயானி ராஜகுமாரன் போன்றோர்தான். ஆனால் இன்னும் பலர் உள்ளனர். இங்கு அப்படி தன் படத்தில் நடித்த நடிகைகளை திருமணம் செய்து கொண்ட இயக்குநர்களை பற்றி காணலாம். பொன்வண்ணன் சரண்யா, மணிரத்னம் சுஹாசினி, பார்த்திபன் சீதா, ரேவதி சுரேஷ் மேனன், பூர்ணிமா பாக்யராஜ், தேவயானி ராஜகுமாரன், ரோஜா செல்வமணி, கிருஷ்ணவம்சி ரம்யா கிருஷ்ணன், சோனியா அகர்வால் செல்வராகவன், சுந்தர்சி குஷ்பு, ஹரி பிரீதா, அமலா பால் விஜய். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம். Cinefield dot com. Entertainment is what we do. What we do.